வணக்கம் ஐயா, நமது மூளையைச் சுற்றி கோழை உள்ளது என்றும் அந்த கோழையை நீக்குவதன் மூலம் ஒருவரின் அறிவு துலங்கும் என்றும் பின்னரே நமக்கு உள்ளிருக்கும் ஆத்ம ஜோதியை தரிசனம் செய்யலாம் என்றும் கூறப்படுகின்றதே, இதனை பற்றி விளக்குங்கள் ஐயா.
நமது ஏழாவது ஆதாரமாக விளங்கும் சகஸ்ரதலமான நம் உச்சந்தலையில் உள்ள கோழையும் உடல் மலத்தில் ஒன்றாக சொல்லப்படுகிறது. உச்சந்தலையில் உள்ள கோழையை நீக்குவது தவம் செய்பவர்களுக்கு மட்டுமே சாத்தியம். இந்த கோழை முழுவதும் நீங்கினாலே நம் மூளை கொஞ்சம் கொஞ்சமாக இயங்க ஆரம்பிக்கும். திருவடி தீட்சை பெற்று கண்களில் உள்ள ஒளியை உணர்ந்து தவம் செய்யும் ஆத்ம சாதகர்களுக்கு கண்களில் கனல் பெருகும். அந்த ஞானக்கனல் நம் கண்களில் உள்ள இரு உள் நாடி மூலமாக 10வது இடமான அக்னிக்கலையை அடைந்து, அதாவது சகசிரதலத்தை அடைந்து அங்கிருந்து மேலே ஏறி செல்லும். அப்போது பெருகும் ஞானக்கனலால் சுத்த உஷ்ணத்தால் பல காலங்களாக உறைந்து போன கோழை மெல்ல மெல்ல உருகி மூக்கு வழியாகவும் தொண்டை வழியாகவும் வெளியேறும். எவ்வளவு கோழை உள்ளதோ அவ்வளவு காலம் நாம் கடுமையாக தவம் ஏற்ற வேண்டும். தவம் செய்யும் போது கண்கள் திறந்திருக்க வேண்டும். கண் மூடினால் இருள், திறந்தால்தான் ஒளி. பேர் ஒளியை தரிசிக்க வேண்டுமானால் கண்ணில் உள்ள சிறிய ஒளியை தவத்தால் பெருக்கி உடலை ஒளியாக்க வேண்டும். உச்சி முதல் உள்ளங்கால் வரை சுத்த உஷ்ணம் பரவி ஊன உடலே ஒளி உடலாகும். நாம் தவம் செய்யும் போது கண்மணி ஒளியை thiyanam செய்யும் போது சூரிய சந்திர அக்னிகளை சேர்ந்து மேல் எழும்பும். அப்போது சிர நடு மேல் எழும்பும் நமது ஆத்ம ஜோதி. இந்த ஆத்ம ஜோதி தரிசனம் பெற்றவரே ஞானி ஆவார், பிறவா பெருநிலை அடைவர். திருவடி தவம் செய்யும் போது நமது உடலில் ஏற்படும் அற்புதங்களை இதுவரை யாரும் வெளிப்படுத்தாத ரகசியங்களை தங்கஜோதி ஞானசபையின் மூலமாக வெளிப்படுத்துகின்றோம். மேலும் திருவடி தீட்சை பெற்று தவம் செய்வது எப்படி என்பது பற்றி அறிந்து கொள்ள vallalar.com என்ற இணையதளத்தை அன்பர்கள் பார்வையிடலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருவருட்பிரகாச vallalar திருவடிகளே சரணம். ஞான சர்க்குரு திரு சிவசெல்வராஜ் ஐயா திருவடிகளே சரணம் சரணம்.